ஏ ஏன் மோனே, எங்க வீட்லயா ஹாஸ்பிட்டலையா?
ஹாஸ்பிட்டலாண்ணா.
ஹாஸ்பிட்டல். என்ன என்னதான் பேசிட்டு இருக்காங்க கரூருக்குள்ள? யார் மேல தப்பு?
dmk.
dmk வேணுன்ட்டே பண்ணிருக்காங்க.
ம். ஆமாண்ணா. அங்க வந்து பேஷண்டே நிறுத்தி நம்ம அங்கிருந்து பேஷண்ட் நிறுத்துறோம்னா அவங்க கண்ணு முன்னாடியே போட்டு கழுத்துல மிதிச்சு,
ஆ ஆ என்னாச்சு?
கண்ணு முன்னாடியே போட்டு கழுத்துல மிதிச்சாங்க.
என்ன பண்ணிருக்காங்க?
கழுத்து கழுத்தை கழுத்து மிதிக்கிறது, வயிற்று மிதிக்கிறது, கை தட்டி விடுறது.
கழுத்தை கழுத்தை மிதிக்கிறது, வயித்து மிதிக்கிறதுன்னா
ஆமா.
இந்த மாதிரி பண்ணிருக்கிறாங்களா கூட்டத்துக்குள்ள?
ம். ஆமா, கரண்ட் ஆஃப் ஆச்சுல.
ஆ, கரண்ட் ஆஃப் ஆஃப் பண்ணிட்டு.
ஆமா.
அடப்பாவி, பக்கம் இப்படியும் பண்ணுவானுங்களாடா, பாவம் இல்ல.
அவங்க தேவையில்லை, அவங்க என்ன தேவை? ஓட்டு. இப்ப அதுக்காக தான் இருக்கு சொல்லி வச்ச மாதிரி கரெக்டா ஏழு மணிக்கு நடந்தது.
ஆ
ஏழரைக்கு தான் செந்தில் இங்கே வந்திருக்காரு.
ஆ
கரெக்டா தெரிஞ்சு வந்திருக்காரு.
இப்ப திட்டமிட்டு பண்ணதுதான் இதெல்லாம்.
எந்த ஒரு டவுட்டும் கிடையாது.
அதுக்குன்னு இப்படி உயிரை கொல்ற அளவுக்கு போவாங்களாடா?
ஆனா ஓட்டுக்காக என்ன
ஓட்டுக்காக ஓட்டுக்காக பண்றதுதான் எல்லா கட்சிக்காரங்களும் பண்றதுதான்.
இப்ப இப்ப நடந்தது இப்ப ந- இப்ப நடந்தது வந்து விஜய் வந்து சென்னை போயிட்டாரு.
அதுக்குன்னு. ஆ
ஆனா ஸ்டாலின் என்ன பண்றது, சென்னை போய் வந்திருக்காரு. இப்ப யாருக்கு தெரியுமா?
ஆ அது இப் இப்போ இப்ப கூட்டத்துக்குள்ள நடந்ததுன்னா இப்ப விஜய் விஜய்க்கே பயமா இருக்கும்ல, திருப்பி வந்து ஏதாவது பண்ணிடுவாங்க, ஏதாவது கூட்டம் நம்மள மீறி அசம்பாவிதம் நடந்துரும் அப்படின்னு பயந்துட்டு உடனே வர முடியாது.
அதான் அதான் அதான்.
இதை யூஸ் பண்ணிட்டு இவங்க பண்ணிக்கிறாங்களா?
ஆமாண்ணா.
பல ஆதாரங்களோடு இவர்களுக்கே திரும்ப என்று இவங்க சற்றும் எதிர்பார்க்கவில்லை. பாஜக தமிழகத்துல ஒரு நல்ல பேரு எடுக்கணும்னா இந்த சமயத்துல, இந்த நாற்பது உயிர் போயிருக்க அந்த சமயத்துல எந்த வித கட்சி பாகுபாடு எதுவுமே பார்க்காம தன்னுடைய குடிமக்கள் நாற்பது பேர் இறந்து விட்டதா கருதி ஒரு உரிய ஒரு முறையான மனித தன்மையான விசாரணையை நடத்தணும். இந்த கலவரக்காரர்களுக்கு ஒரு தூக்கு தண்டனை வழங்கணும். பல திடுக்கிடும் உண்மைகள் வெளிவந்த வண்ணமே இருக்குது. என்னன்னா, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி முப்பெரும் விழா நடந்தது. அந்த கூட்டத்தை பார்த்து கண்டினியூஸா சமூக வலைதளங்கள்ல ஆளுங்கட்சியில கூட்டமே இல்லை, மழை வந்துருச்சு அப்படின்னு சொல்லி பயங்கரமான ஒரு ட்ரோலு. அதற்கு செந்தில் பாலாஜி ஒரே டென்ஷன். பிறகு சனிக்கிழமை சனிக்கிழமை விஜயோட பிரச்சாரத்தால பீரங்கி போல தாக்குறாரு dmk வை எதிர்நோக்கி. இதையெல்லாம் ஜீரணிக்க முடியாம நடந்த சம்பவம் தான் இது. அந்த சம்பவத்தை ஆதாரம் இல்லாம செய்யுங்கடான்னா பல தடயங்களை விட்டுட்டு செஞ்சிருக்காங்க. ஒரு கூட்டம் நடக்குதுன்னா, நெரிசல்னா ஆங்காங்க கூட்ட நெரிசல் இருக்கும், அங்கங்க மயங்கி விழுந்து இறப்பார்கள். ஆனா இந்த ஒரு குறிப்பிட்ட பகுதியில மட்டும் மக்கள் கொத்து கொத்தாக இறக்க என்ன காரணம்? அவர் பேசிக்கிட்டு இருக்கும்போது ஒரு காணொலியில அசிங்க அசிங்கமா திட்டுறாங்க. அவர் பஸ்ஸு பக்கத்துல நின்னுகிட்டு புடை சூழ்ந்து மோசமான வார்த்தைகள் வார்த்தைகள்ல திட்டுறாங்க, செருப்ப வீசுறாங்க, தொடர்ந்து வீசுறாங்க செருப்ப. பிறகு அங்க இருக்கக்கூடிய தவெக உறுப்பினர்களோ தொண்டர்களோ கூச்சலிடுறாங்க. பிறகு அவங்களுக்குள்ளதான் தள்ளுமுள்ளல் ஏற்படுகிறது. அங்க இருக்கிற ஒரு பெண்மணி என்ன சொல்றாங்க, அவங்க ஏன் எங்க இருந்து வந்தாங்கன்னு தெரியல, திடீர்னு ஒரு கூட்டமா வந்து பின்னாடி இருந்து எங்களை தள்ளுனாங்க அப்படின்றாங்க. நாங்க நாங்க போயிடுறோம் அந்த பக்கம் அப்படின்னு சொல்லும் பொழுது எங்களை அந்த பக்கமா விடல, பக்கத்துல வாகனங்களை வழி மறைச்சு செல்ல முடியாம பண்ணிட்டு இந்த கூட்டத்தை அமுத்துனதா தள்ளுனதா சொல்றாங்க அந்த வீடியோல. பிறகு என்ன சொல்றாங்கன்னா, அந்த ஜெனரேட்டர் இயங்கக்கூடிய பகுதியில ஒரு பையன் உள்ள உள்ள போனான், பிறகுதான் அங்க மின்சாரம் துண்டிக்கப்படுது அப்படின்னு சொல்றாங்க. இந்த கேப்ல அந்த சமூக விரோதி கும்பல் அங்க என்ன பண்ணிருக்குன்னா, இந்த கோபடம் பாத்தீங்கல்ல, ஒரு மாநாடு நடந்துட்டு இருக்கும், அங்க பாம் வெடிக்கும். பிறகு ஜீவாவுடைய தோழியாக இருக்கக்கூடிய அந்த ஒரு பொண்ணை என்ன பண்ணுவாங்க, காலாலேயே மிதிச்சு கொல்லுவாங்க. அப்ப அதே போலத்தான் இந்த பவர் கட்டான பிறகு அந்த சமூக விரோத கும்பல் வந்து என்ன பண்ணிருக்கு, தள்ளுமுள்ளி ஏற்படுத்தி அவங்க மேல ஏறி கொன்னு இருக்கு. இதுதான் உண்மை, இதுதான் விசாரணை நடத்தப்பட வேண்டிய அவசியமும். கரூர் மக்கள்கிட்ட நீங்க கேட்டீங்கன்னா சொல்றாங்க, அவரை பத்தி சொல்லிக்கிட்டே இருக்காங்க, செந்தில் பாலாஜியை பத்தி. ஒரு மாற்றம் வேண்டும் என்ற நோக்கத்துல கூடிய மக்களை கொன்னுட்டாங்க. அந்த எரிச்சல் தான் இன்னைக்கு இத்தனை உறவுகளை இழந்து நிற்கிறோம். ஒரு அரசியல்ல மாற்றம் வேண்டும் என்று தன்னெழுச்சியாக கூடிய மக்களை இப்படி நசுக்குதுன்னா இந்த ஆளுங்கட்சிக்கு நம்ம என்ன சொல்லுது? ஆம்புலன்ஸ் அங்க வந்து அவர் பேசிட்டே இருக்காரு, டாப் ஆங்கிள் காமிக்கிறாங்க ஒரு வீடியோல, பதினஞ்சு ஆம்புலன்ஸ் அப்படியே வரிசையா வந்துட்டே இருக்கு, ரவுண்ட் அடிக்குது அப்படியே. திட்டமிட்ட அவர் பேசி எப்படி ஒரு பத்து நிமிஷம் பேசிட்டு போயிடுவாரு. அடுத்தது பேசி முடிச்சுட்டு போனா எந்த ஒரு சேனல்லையும் அவர் பேசுனதை ரிப்பீட் பண்ணக்கூடாது, பாட்டிலுக்கு பத்து ரூபாய பத்தி பேசக்கூடாது, இந்த கிட்னி முறைகேடை பத்தி பேசினாரு அதை பத்தியும் பேசக்கூடாது. அடுத்தது இந்த கரூர்னால இந்த விஜய் பேசின மாநாடை பத்தி பேசக்கூடாது, மரண ஓலங்கள் தான் அடுத்தது இந்த டிவியில ஒளிபரப்பாக வேண்டும் என்ற ஒரு நோக்கமும் ஒரு திட்டமும் அங்க செயல்படுத்தப்பட்டு இருக்கு. அது எப்படின்னா, நம்ம பாக்குறோம் எல்லாம் அவசர அவசரமா நடக்குது, நைட்டுக்குள்ளே எல்லாம் முடிஞ்சிருது. என்னன்னா உடனே அங்க செந்தில் பாலாஜி வந்துடுறாரு ஸ்பாட்டுக்கு. அந்த அஞ்சு நிமிஷம் அங்க எங்கேயோ வெயிட் பண்ணிட்டு இருக்க மாதிரியே இருக்கு கார்ல. உடனே அங்க வந்துடுறாரு ஸ்பாட்டுக்கு. ஆம்புலன்ஸுங்களை அப்படியே அள்ளி அள்ளி கொத்து கொத்தா தூக்கிட்டு போறாங்க. மருத்துவர்களை, ஏராளமான மருத்துவர்களை அழைச்சிட்டு வந்து அங்க இரவோடு இரவாக பிண கூராய்வு செய்து முடித்து விட விடுகிறார்கள். இதெல்லாம் எப்படி சாத்தியம்? அதே போல இரவே பத்து லட்சம் நிவாரண நிதியாக உடனே அறிவிக்கிறாரு. அப்ப இதெல்லாம் பார்க்கும் பொழுது வலுவான சந்தேகம் ஏற்படுது பொதுமக்களுக்கு. அவன் கூட்டத்தை வச்சு அவனையே முடிச்சு விடு அப்படின்ற மாதிரி விஜய்க்கு கூடின கூட்டத்தை வைத்து அவருடைய அந்த கூட்ட நெரிசல்ல சாகிற மாதிரி முடிக்கணும் இந்த அரசியலை அப்படின்னு பிளான் பண்ணியிருக்காங்க. பல ஆதாரங்களோடு இவர்களுக்கே திரும்ப என்று இவங்க சற்றும் எதிர்பார்க்கவில்லை. பாஜக தமிழகத்துல ஒரு நல்ல பேரு எடுக்கணும்னா இந்த சமயத்துல, இந்த நாற்பது உயிர் போயிருக்க அந்த சமயத்துல எந்த வித கட்சி பாகுபாடு எதுவுமே பார்க்காம தன்னுடைய குடிமக்கள் நாற்பது பேர் இறந்து விட்டதா கருதி ஒரு உரிய ஒரு முறையான மனித தன்மையான விசாரணையை நடத்தணும். இந்த கலவரக்காரர்களுக்கு ஒரு தூக்கு தண்டனை வழங்கணும். இத எவன் செய்திருந்தாலும் சரி, அந்த செந்தில் பாலாஜியருடைய ஆட்கள் சரக்கு அடிச்சுட்டு ஏற்கனவே அங்க சுத்தி இருக்காங்க, கலவரத்தை தூண்டக்கூடிய வகையில நடந்துக்கிறாங்கன்னு அந்த பெண்மணி சொல்றாங்க. அங்க அங்க சலசலப்பு ஏற்பட்டு அங்க தள்ளுமுள்ளாகிறது. பிறகு அவர்களை அடக்குவது போல் போலீஸ் தடியடி நடத்தியிருக்காங்க. இது முழுவதும் விஜய்க்கு எதிராக திரும்பும் என்று அவர்கள் பார்த்தார்கள். அவர்கள் நினைத்தது வேறு, இப்ப நடக்குது வேறு. ஏன்னா முன்பெல்லாம் இந்த மீடியாக்கள், இந்த சோசியல் மீடியாக்கள் கையில செல்போன் இல்லாத காலகட்டத்துல இந்த அரசியல்வாதிகள் என்ன வேணாலும் பண்ணிருக்கலாம். ஆனா பயப்படாம இப்பயும் அதை பண்றாங்கன்னா அவங்களுக்கு எவ்வளவு பெரிய ஒரு துணிச்சல் இருக்கும். அப்ப இதற்கு முன்னாடி இந்த அரசியல் கட்சிகள் என்னெல்லாம் செய்து தங்களுடைய ஆட்சியை தக்க வச்சுக்க பல கொலைகளை செஞ்சிருப்பாங்க. இதெல்லாம் நம்ம சிந்திக்கணும். இளைஞர்களுக்கு ஒரு தெளிவான அரசியல் புரிதல் வேண்டும். விஜய் அவர்களுக்கு அரசியல் தெரிய வேண்டும். ஏன்னா அண்ணன் சீமான் அவர்களுடைய கட்சியில இருக்க ஒரு சிறிய பசங்க கூட தெளிவான பேச்சு விமர்சனங்களை எதிர்கொள்றாங்க. ஆனா உங்களுடைய நிர்வாகிகளும் சரி, உங்க கட்சியில இருக்க உறுப்பினர்களும் சரி, யாரு இது வரைக்கும் வெளியில வெளிப்படையாக இப்ப வரைக்கும் பேசிருக்கீங்க? அந்த பகுதியில தவெக நிர்வாகிகளே கிடையாதா? அங்க என்ன நடந்தது என்று உங்க செல்போன்ல எடுத்து பேசி வீடியோ போட முடியாதா? அந்த கட்சியிலேயே பல பேர்கள் பேச வேண்டும், அடுத்த கட்ட தலைவர்கள் பேச வேண்டும். அவருடைய உத்தரவு இல்லாம நம்ம பேசக்கூடாது அப்படின்னு நினைத்தால் இதுதான் நடக்கும். இந்த நேரத்துலதான் நீங்க பேசணும். இந்த புஸ்ஸி ஆனந்த், ஆதவ் அர்ஜுனா எங்கெல்லாம் எங்க போனாங்கன்னு தெரியல. இப்படி எல்லாம் இருந்தா நீங்கள் அரசியல் செய்வதற்கான ஆட்களே கிடையாது, ஒரு தகுதியே கிடையாது. நின்னு பேசணும், மீடியாவை நின்னு பேசணும். மீடியா ட்ரோல் பண்ணுது அப்படின்னு சொல்லி நீங்க பயப்படக்கூடாது. கரூர்ல என்ன நடந்தது என்று உங்கள் செல்போன் மூலமாக தவெக நிர்வாகிகள் பேசுங்க, வெளி உலகத்துக்கு காட்டுங்க.
இந்த விசாரணை ஆணையத்திற்கு அது பெரிதும் உதவும். தவெக நிர்வாகிகளும் சரி, அங்க உள்ள பொதுமக்களும் சரி, அங்க அந்த ஸ்பாட்ல குறிப்பிட்ட ஸ்பாட்ல என்ன நடந்தது, இது எதனால நடந்தது, இதோடைய யாருடைய சதி என்று பயப்படாம பேசுங்க. ஐயோ அங்க ரவுடி கட்சிகள் இருக்கு, ரவுடி ஆட்கள் இருக்காங்க அப்படின்னா இன்னும் வரப்போற காலங்கள்ல நீங்க இந்த பதில எதுவும் சொல்ல நான் பயந்து கொண்டு இன்னும் பல உயிர்கள் போவதற்கான வாய்ப்புகள் அதிகம். இப்ப என்ன பண்ணாங்கன்னா, இவங்க பண்ண சதி இவங்களுக்கே திரும்பிடுச்சு. தன்னுடைய ஆட்சியின் கீழே இத்தனை மக்கள் இறந்துட்டாங்கன்னா அந்த முதல்வர் தான் பதில் சொல்லி ஆக வேண்டும். கேடுகட்ட கட்சிகளின் கீழே நம்ம தமிழ்நாடு மக்கள் இருப்பதை நினைத்து ரொம்பவும் வேதனையாக இருக்கிறது.